எல்லாருக்கும் வணக்கம். கிரிக்கெட் வரலாற்றிலேயே 400 ரன் அடித்த சாதனை படைத்தவர் நம்ம பிரையன் லாரா அவர்கள் வந்து உண்மையிலேயே பெரிய சாதனைங்க அது. இன்ற வரைக்கும் அதை வந்து யாராலும் முறியடிக்க முடியல. ஆனால் பாருங்கள், ஜிம்பாப்வேக்கு எதிராக நம்ம தென்னாப்பிரிக்க அணி வந்து மிகச்சிறப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அதில் வந்து நம்ம முல்டரை வந்து கேப்டன் அவர் தான். அவர் வந்து 367 ரன் அடிச்சிட்டாரு. இன்னும் 33 ரன் அடித்தா நம்ம லாராவின் சாதனையை முறியடிக்கலாம். ஆனால் அவர் அதை அடிக்கலைங்க, அதை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. பெரிய ஆச்சரியமாகவும் ஒரு வகையில் அதிர்ச்சியாகவும் இருந்தது. எப்படி அப்படின்னா, எப்படி ஒரு சாதனை நெருங்குகிற போது ஒரு ஒருத்தரால் விட்டு வெளியேற முடியும் அப்படின்ட்டு. வியான் முல்டர் வந்து உண்மையிலேயே பிரையன் லாராவோட மிகப்பெரிய ரசிகராக தான் இருக்கணும். ஏன்னா அவர் வந்து அந்த அணியோட கேப்டன் கூட, அவர் தான் முடிவெடுத்திருக்கணும் வந்து டிக்ளரை. பாருங்கள், அந்த சாதனையை செய்யாமல் அவர் வந்து இன்ன வரைக்கும் பிரைன் லாராவோட சாதனை நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை அவர் முறியடிச்சிருந்தா இன்னும் 40-50 வருஷத்துக்கு அந்த அந்த சாதனை வந்து நீண்டு இருக்கும். அப்போ வியான் முல்டர் அப்படிங்கிறவர் பேசப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பார். அதை கூட அவர் விரும்பலைங்க. ஏன்னா அப்படின்னா பிரையன் லாரா மேலே எவ்வளோ ஒரு அவர் மேலே ரசிகர் அவர் இருந்திருப்பாருன்னு பாருங்கள். அவர் வந்து டிக்ளேர் பண்ணிட்டார். பெரிய ஆச்சரியமாக இருக்குது உண்மையிலேயே. வியான் முல்டர் அவர்களே, நீங்கள் இதுதான் சாதனை. இப்போ நீங்கள் பண்ணியிருக்கீங்க பாருங்கள், இது பெரிய சாதனை. ரொம்ப சந்தோஷம். பிரைன் லாராவின் சாதனை நீடிக்கணுங்கிறது நல்ல விஷயந்தான். ஏன்னா அவரெல்லாம் வந்து கிரிக்கெட்டுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு. சச்சின்னு, நம்ம பிரைன் லாராலாம் வந்து கிரிக்கெட் உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாம்பவான்கள். இவர்கள் சாதனை இருக்கிற வரையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை மதித்த அந்த வியான் முல்டர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களும்.